இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தாயாம் திரு அவை இங்கிலாந்து தேசத்தில் பிறந்த எட்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்த புனித உனிபெல்ட்டு என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர் வந்து ஒரு ஆசிர்வாதப்ப துறவு மடத்தினுடைய துறவியாக இருந்தவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறை வார்த்தையை அறிவிக்கிற ஒரு பணியில மிகவும் ஈடுபாட்டோடு பங்கு பெற்று சென்ற இடங்களிலெல்லாம் இயேசுவினுடைய வார்த்தையை அறிவித்து வாழ்ந்த ஒரு புனிதர் தான் இந்த உனிபால்ட் என்பவர். மிகவும் குறிப்பாக இன்றைக்கு நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கு இணங்க இறை வார்த்தையை நம்ம அறிவிக்க வேண்டும் என்று. அதே போல இவர் பிறந்தது இங்கிலாந்து தேசத்தில் இருந்தாலும் இவர் படித்தது இத்தாலி தேசத்தில், மறைபரப்பு பணி செய்தது ஜெர்மனி தேசத்தில். இந்த மூன்று கலாச்சாரங்களோடு ஒன்றிணைத்து அந்தந்த கலாச்சாரங்களுக்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வை மாற்றி அமைத்து அந்த மக்களுக்கு இறை வார்த்தையை அறிவித்தவர் தான் இந்த புனித உனிபால்டு என்பவர். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான வேத போதக குருக்கள் இந்தியாவுக்கு வந்து இந்திய கலாச்சாரத்தை தங்களுடைய கலாச்சாரமாக மாற்றிக்கொண்டு நம்முடைய தமிழ் மொழிக்கு பல்வேறு பணிகளை ஆற்றிய பல புனிதர்களையும் புனிதமான குருக்களையும் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோல தான் இந்த ஒரு புனிதரும் கலாச்சாரத்தோடு இணைந்து இயேசுவை அறிவித்த ஒரு அழகான புனிதர். இவருடைய பரிந்துரையால் நமது குடும்பங்களில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம் இவற்றில் ஒன்றிணைந்து இயேசுவை அறிவிக்கிற ஒரு அழகான பணியை மேற்கொள்ள நம்ம தொடர்ந்து இவருடைய பரிந்துரை கேட்டு இன்றைக்கு மன்றாடுவோம். அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற ஷிமோகா என்கிற ஒரு பகுதியில் ஒரு இளைஞர் பைக்கில் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது துரதிர்ஷ்டவதமாக அவருடைய அந்த பைக்குக்கு இடையில வந்து ஒரு நாய் வந்து விடுகிறது. அதன் காரணமாக அவர் வந்து அந்த நாயை அவாய்ட் பண்ணுவதற்காக பைக்கை ஓட்ட முடியாமல் சரிந்து விழுந்து விபத்துக்கு உள்ளாகுகிறார். அதற்கு பிறகு மருத்துவமனைக்கு அவரை கொண்டு போகிறாங்க. தலையில் அடிபட்டதால் அந்த இளைஞர் இறந்து விடுகிறார். அந்த அம்மாவுக்கு இவர் ஒரே மகன் என்று நினைக்கின்றேன். மிகுந்த வேதனையோடு அவர் வந்து அந்த இறுதிச் சடங்குகளை நிறைவேற்றி முடிக்கிறார். அந்த இறுதிச் சடங்கின் போது ஒரு நாய் வந்து அந்த இறுதிச் சடங்குல கடைசி வரைக்கும் கல்லறைக்கு வருகிறது.
மறுபடியும் இறுதிச் சடங்கு முடிந்து எல்லாரும் போன பிறகும் அந்த நாய் வந்து அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறது. அதற்கு பிறகு எல்லாரும் போன பிறகு அந்த தாயிடத்தில் இந்த நாய் சென்று மெதுவாக அந்த தாயிடத்தில் கண்ணீரோடு அவரை ஏற இறங்க பார்க்கிறது. அதற்கு பிறகு அந்த தாய் தன்னுடைய கரங்களை நீட்டுகிற நேரத்தில் அந்த கரங்களில் தன்னுடைய தலையை வைத்து அந்த நாய் கண்ணீர் விடுகிறது. அந்த நாய் தான் இந்த தாயினுடைய மகனுடைய இறப்புக்கு காரணமான ஒரு நாய். அன்புமிக்கவர்களே, ஏதோ ஃபாதர் கதை விடுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பல செய்தி சேனல்களில் நான் சொல்கிற இந்த விஷயம் செய்தியாக வந்தது. சமூக வலைதளங்களில் இதை பற்றி பலர் பேசியிருக்கிறார்கள். அவருடைய மகனுடைய இறப்புக்கு நான் தான் காரணம் அப்படி என்று மனம் வருந்திய அந்த நாய் மன்னிப்பு கேட்கும் விதமாக அல்லது அந்த தாயிடத்தில் தன்னுடைய பிரசன்னத்தை உணர்த்தும் விதமாக அந்த வீட்டிலேயே அந்த நாய் இருக்கிறது, அந்த தாயை விட்டு அது என்றும் பிரிவதில்லை அப்படி என்கிற ஒரு செய்தி மனதை உண்மையாகவே நெகிழ வைத்த ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். அன்பு மிக்கவர்களே, மன்னிப்பா விலை என்ன, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவங்க தானே குற்றம் செஞ்சாங்க அப்படி என்று மன்னிக்க மறந்து போயிருக்கிற இந்த ஒரு கலாச்சாரத்தில், அதே நேரத்தில் மற்றொரு சமூக வலைதளத்தில் தன்னுடைய மாமியாரோ அல்லது அம்மாவோ தெரியல, ஒரு வயதான மூதாட்டியை ஒரு பெண் அடித்து அல்லது தள்ளி விடுகிற ஒரு காணொலியை பார்க்கும் பொழுது உண்மையாகவே நெஞ்சம் நொறுங்கி போனது. காரணம், இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற முதியவர்களை அவர்களுடைய பிரசன்னத்தை ஒரு தரித்திரமாக அல்லது அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நேரமாக நினைத்து அவர்களை கொடுமைப்படுத்துகிற பல நிகழ்ச்சிகளையும் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பத்தில் சிலர் இருப்பதையே விரும்பாமல் அவர்களெல்லாம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறாங்க, எப்போ இங்கேருந்து போவாங்க, நீங்கள் எப்போ சாவ அப்படி என்று பல நேரங்களில் வெறுப்பை உமிழ்கிற ஒரு கலாச்சாரத்திலும் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வெறுப்பை உமிழ்கிற மன்னிக்க மனமில்லாத ஒரு சூழலில் இவர்களெல்லாம் ஏன் நம்ம வீட்டில் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஒழிஞ்சு போனால் என்ன அப்படி என்று மனதில் தலைகணமும் தற்பெருமையும் கொண்டு இன்றைக்கு வாழுகிற ஒரு சூழலைத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிதாக பாலகனாக நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் பிறக்க இருக்கிறார். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகமானது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை ஒட்டிய நற்செய்தி. யோசேப்பு அன்னை மரியாள் கருவுற்றிருப்பதை தெரிந்து மறைவாக அவரை விலக்கிவிட திட்டமிடுகிறார். அவர் ஒரு நீதிமான் பாருங்க, ஒரு தவறான செயல் என்று பார்க்கிறார். இருந்தாலும் இந்த பெண்ணை அவமதிப்புக்கும் அவமானத்திற்கும் உள்ளாக்காமல் மறைவாக விலக்கி விடலாம் அப்படி என்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிற நேரத்தில் தான் வானதூதர்கள் யோசேப்புக்கு தோன்றி இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை அதனுடைய மகத்துவத்தை இன்றைக்கு அவருக்கு சொல்லுகிறார்கள். இவர் மீட்பர், கடவுள் நம்மோடு என்று சொல்லப்படுகிற இம்மானுவேல் என்கிற வார்த்தைகளை சொன்ன பிறகுதான் யோசேப்புக்கு இறைவனுடைய மீட்பின் திட்டம் விளங்குகிறது. ஆகவே இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தினுடைய மைய கருத்து, இவர் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. அன்புமிக்கவர்களே, இந்த வார்த்தை மீட்பின் வரலாற்றில் பலருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறுதலின் வார்த்தையாக, பலப்படுத்துகிற ஒரு வார்த்தையாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடக்க நூலில் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஈசாக்குக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார், நான் என்னாலும் உன்னோடு அப்படிங்கிற வார்த்தை. அதற்கு பிறகு மோசேவுக்கு விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம், நான் என்றும் உன்னோடு அப்படிங்கிற வார்த்தைகளை. அதற்கு பிறகு யோசுவா புத்தகத்தில் முதல் அதிகாரத்தில் யோசுவாக்கு நமது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை வழிநடத்துவேன், நான் என்னாலும் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பிரசன்னத்தின் வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு கிதியோனுக்கு நீதி தலைவர்கள் புத்தகத்தில் ஆறாவது அதிகாரத்தில் இதே வார்த்தைகளை, ஆறுதல் வார்த்தைகளை, பிரசன்னத்தின் வார்த்தைகளை தருகிறார். அதற்கு பிறகு ரெண்டு சாமுவேல் புத்தகத்தில் தாவீது அரசருக்கு அவருடைய பிரசன்னத்தை உறுதிப்படுத்துகிறார், நான் உன்னோடு என்னாலும் இருப்பேன் அப்படி என்று. ஆறாவது இடத்துல சாமுவேல் அரசருக்கு அவருடைய தந்தை தாவீது இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் கடவுள் உன்னோடு இருப்பார், கடவுளுடைய இறை இல்லத்தை கட்டி எழுப்புவதற்கு உனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டில் பவுலடியாருக்கு திருத்தூதர்கள் பணிகளில் பதினெட்டாவது அதிகாரத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, விவிலியத்திலும் சரி, மீட்பின் வரலாற்றிலும் சரி, கடவுள் பல இடங்களில் இந்த வார்த்தையை உதித்திருக்கிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களை வழிநடத்துவேன், உங்களை கைவிட மாட்டேன் அப்படி என்று. அன்புமிக்கவர்களே, ஐந்து அறிவு படைத்த விலங்குகளுக்கு கூட தெரிகிறது, நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நாம் அன்போடு இருக்க வேண்டும், நம்முடைய பிரசன்னத்தால் அவர்களை ஆற்றுப்படுத்த வேண்டும், அவர்களை தேற்ற வேண்டும் என்று. ஆனால் ஆறறிவு படைத்த நமக்கு, திருமுழுக்கில் கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட நமக்கு, இயேசுவை நற்கருணையில் ஒவ்வொரு நாளும் உட்கொள்கிற நமக்கு மன்னிக்கிற மனம் இல்லாமல் போகிறது, மறக்கிற மனம் இல்லாமல் போகிறது, உதவி செய்கிற மனம் இல்லாமல் போகிறது. துன்பத்தில் இருப்பவர்களுக்கு நம்முடைய பிரசன்னத்தால் ஆறுதல் படுத்துகிற அந்த மனம் இல்லாமல் போகிறது. கடவுள் நம்மோடு என்று சொல்லி நம்மோடு நிரந்தரமாக தங்கி நம்மை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை உணர்ந்தவர்களாய் நாம் வாழுகிற இடங்களில், நாம் பணி செய்கிற இடங்களில் கடவுளுடைய பிரசன்னத்தை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.